Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான, ஈஸியான, அதே சமயத்தில் நல்ல ஹெல்த்தியான ஒரு sweet recipe. வெறும் கேரட் வச்சு நம்ம ரொம்ப சிம்பிளாக வீட்டிலேயே பண்ணலாம். இது எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். செய்கிறதுக்கு நான் வந்து அரை கிலோ அளவு கேரட் எடுத்திருக்கேன். தோலை சீவிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து பொடுசாக துருவுற கிரேட்டரில் துருவி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வந்து நல்லா பொடுசாக துருவ முடியுமோ துருவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு குக் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி பொடுசாக துருவி எடுத்தாச்சு. இப்போ இதை செய்கிறதுக்காக இன்னொரு பேனை சூடு பண்ணிவிட்டு கால் கப் அளவு ரவை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ரவை நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்திங்கன்னா நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். நெய்யோ எண்ணெயோ எதுவுமே போடணும் தேவையில்லை. வெறும் ரவையை மட்டுமே 2 நிமிஷம் வறுத்தாலே போதும். ரவை நல்லா சூடானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துகிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ இதே பேன்லேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிட்டு நம்ம ஏற்கனவே துருவி எடுத்து வச்சுருக்கிற அந்த கேரட்டையும் போட்டுக்கலாம். இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 2.5 நிமிஷம் ஃப்ரை பண்ணாலே போதும். அதாவது வந்து அந்த கேரட் வந்து ரொம்ப ஓவர் குக் ஆகணும்னு தேவையில்லை. ஒரு பாதி அளவு வெந்தாலே போதும். அந்த அளவுக்கு வந்து நம்ம 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணாலே நல்லா வெந்துடும். நல்லா எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா ரவை ஓரளவு நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து இது கூட சேர்க்கறதுக்காக அரை கப் அளவுக்கு சர்க்கரை, 250 ml measuring கப்பில் அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகிற அளவுக்கு இந்த கேரட்டோடு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பார்த்திங்கன்னா தெரியும் சர்க்கரை நல்லா உருகி இந்த கேரட்டோடு வந்து நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. அரை கப் சர்க்கரைன்றது வந்து நல்லா ஒரு மீடியம் அளவு சர்க்கரை இனிப்பு இருக்கும். நீங்கள் நல்லா இனிப்பு அதிகமாகவே எடுத்துப்பீங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு கூட நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா உருகி வந்ததும் இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருக்கிற ரவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணியோ பாலோ எதுவுமே சேர்க்கணும் தேவையில்லை. இந்த கேரட்டில் இருக்கிற ஈரப்பதத்துலேயே இந்த ரவை வந்து நல்லாவே வெந்துடும். நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஒன்று போல் திருப்பி திருப்பி விட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா ரவை நல்லா வெந்திருக்கு. கூடவே வந்து நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பொடி சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நட்ஸ் சேர்த்துக்கலாம். எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து பாதாமும் பிஸ்தாவும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த பால் பொடி வந்து நல்லா இந்த கேரட் மிக்ஸோடு எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஒவ்வொன்றா சேர்க்க சேர்க்க நல்லா கேரட் இருக்கிற தண்ணிலாம் உறிஞ்சி நல்லா அந்த மிக்ஸ் வந்து ட்ரை ஆகி மொத்தமாக ஒரு மாவு கன்சிஸ்டன்சிக்கு வரும். பார்த்தாலே தெரியும் நல்லாவே கட்டியாக இருக்குது. பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. ஓரளவு வந்து கை பொறுக்கிற அளவு வந்து சூடு இருக்கும்போது நம்ம அதை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பவுலுக்கு மாற்றி நல்லா நம்ம ஆற வச்சிடலாம். ரொம்ப சூடாக இருக்கும்போது உருண்டை பிடிக்க முடியாது. அதே மாதிரி ஆறுற வரைக்கும் விடாமல் கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போது கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இந்த மாதிரி ஒரே ஷேப்பில் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஆறினதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப நல்லா செட் ஆயிரும். நீங்கள் வெது வெதுன்னு இருக்கிறப்ப உருண்டை பிடிச்சிட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டிங்கன்னா நல்லா ஆறிடும். அதுக்கப்புறம் நம்ம சிம்பிளாக எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வீட்டிலேயே சிம்பிளாக நம்ம இந்த மாதிரி லட்டு செஞ்சு கொடுக்கலாம். எந்த ஒரு பொருளுமே நான் டீப் ஃப்ரை பண்ணல. வெறும் கேரட்டு, சர்க்கரை, பால் பொடி வச்சு நல்லா சூப்பரான ஒரு laddu recipe. குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.